As a business leader, we need to keep learning to enhance our knowledge. For that, I may request our DGN, Rotarian Shivakumar sir, to share your insights to the forum.
Morning, District Governor Suresh and today's chief guest Velpari sir and my good friend Pepsi and RMB District Chairman Abdul Shukur and Chairman of this RMB for this year Paul Kingston, Vice Chairman Saravanan and Secretary Balaji and Treasurer Chandru and other Rotarians who has come this morning. Nice to see you all. We are all to learn more things. சாதாரணமாக நம்ம வந்து பிஸ்னஸில் நம்ம டெவலப் பண்ணால் ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலி டெவலப் பண்ணணும். First when you family develop only, then your business you can come up. ரெண்டே விஷயந்தான் உங்களுக்கு சொல்லணும். பிஎன்ஐன்றதுன்னு வந்து பிஸ்னஸ் நெட்வொர்க் அவங்க இந்தியா ஃபுல்லாக பண்ணும்போது ஆல் ஓவர் the world போயிருக்காங்க. ரோட்டரி வந்து this is 120th year we are crossing. அப்படி இருக்கும்போது we Rotarians have to build our business. நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ணோன்னா நமக்குள்ளே நமக்கு வந்து ஒற்றுமை இருக்கணும். இந்த ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிஸ்னஸில் வந்து டெவலப் பண்ண முடியும். டிஜி சொன்ன மாதிரி வெள்ளூரில் வந்து ஃபஸ்ட்டு சாப்டர், ஏன்னா செகண்ட் சாப்டருக்கு என்கிட்டே ஒரு 10 பேர் ஏற்கனவே கேட்டாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஃபஸ்ட்டு சாப்டர் வந்து let them install, then we can move to the next chapter. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இது வந்து ஃபில் ஆயிடுச்சுன்னாங்க. இல்லை, 45 மெம்பர்ஸ் வரைக்கும் they can have it and then we'll start. So I told Balaji also, next சாப்டருக்கு உண்டான ஒர்க் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், this is not enough. ஏன்னா yesterday when I spoke to Kanchipuram and Chengalpattu district and they are very ready to start. ஏன்னா காஞ்சிபுரத்தில் பேசும்பொழுது already 20-25 members they have been got the list. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, பிஸ்னஸில் இன்றைக்கி வந்து நிறைய கம்பெனிஸ் they are coming, ஆனால் நிறைய ஃபெயில்யூர் ஆகுது. காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுப்பாங்க இலவசம் அப்படின்னு. கொடுக்கும்பொழுது நாம் என்ன பண்ணுறோம், அதை நம்பி போய் விழுந்துடுறோம். விழுந்து திருப்பி நம்ம வெளியே வர்றதுக்கு it gets time மோர். அப்படி இல்லாமல் நமக்கு நம்பிக்கையாக நம்ம ரொட்டேரியன்ஸுக்குள்ளே நம்ம வந்து செய்யும்பொழுது கண்டிப்பாக அந்த நம்பிக்கை நமக்கு வீண் போகாது. உங்களுக்குள்ளே செய்யும் பிஸ்னஸ் நெட்வொர்க் வந்து உண்மையிலே worthy, it will be good for you. மிகச்சிறந்த ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்திருக்கீங்க. ஆனால் அவர் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப், ஃபெலோஷிப்பில் ரெண்டு வேர்டு, அந்த எஸ்ஐபி எஸ்ஹெச்ஐபி, அந்த வேர்டு தான் இன்றைக்கி மாறிடுச்சு இன்றைக்கி. அதனால தான் இன்றைக்கி வந்து ரோட்டரியில் நிறைய வந்து டைவர்ஷன் வந்து அந்த நாமெல்லாம் வந்து போயிட்டோம். அது இல்லாமல் இந்த பிஸ்னஸ் ஆரம்பி வந்து நல்லபடியாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த platform it will be a good for your business and your family to grow more. Thank you all.
Thank you, our DGN Rotarian Shivakumar sir, for the wonderful speech for us that will surely enlighten your thoughts in our business, sir. Now I have immense pleasure to invite our Vellore's iconic businessman, DRF Chairman Rotarian Pepsi Srinivasan sir, to share your thoughts to our forum, sir.
Happy morning. Thank you. Today's chief guest, our district governor Suresh, chief guest Rotarian Dr. Sivakumar sir, chief guest. இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சமான பெயர், வேல்பாரி நடேசன். அந்த வேல்பாரின்றது நம்மளுடைய தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு வீரத்தையும் ஒரு வரலாறையும் நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறோம் திரைப்படமாக. அந்த பேரை கேட்கும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். இந்த ஆர்எம்பியோட டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அப்துல் சுக்கூர் இன்னைக்கு ஆர்எம்பி சேர்மனாக பொறுப்பேற்கும் Paul Kingston, vice chairman Saravanan, secretary Balaji, இங்கே மெம்பர்ஸாக வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் காலை வணக்கம். கவர்னர் பேசிட்டாங்க, சிவகுமார் சார் பேசிட்டாங்க, அப்புறம் நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, எல்லாமே அவங்களே பேசிட்டாங்க. இது வந்து ரிவர்ஸில் இருக்கும். ஃபஸ்ட்டு கடைசியில் இருக்கிறவங்க பேசுவாங்க, அப்புறம் தான் லாஸ்ட்டாக சீஃப் கெஸ்ட் பேசுவாங்க. நான் என்ன பேசணும்னு நினச்சேன், கவர்னர் பேசிட்டாங்க, சிவகுமார் சார் பேசிட்டாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க நான் கடைசியாக பேசுகிறது பெரிய சேலஞ்சுன்னு சொல்லி. ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எதையுமே நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது தான் சப்கான்சியஸ் மைண்ட் நிறைய விஷயங்களை வந்து நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சீஃப் கெஸ்ட் பேசும்போது, சுரேஷ் பேசும்போது, சிவகுமார் சார் பேசும்போது, ரோட்டரியில் என்ன பயன்? 2006 நான் இந்த ரோட்டரியில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது நான் வந்து வெள்ளூரில் காகிதப்பட்டறை உங்களுக்கு தெரியும், என்னை அறிந்தவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸு, எனக்கு ஒரே ஒரு அக்கௌண்டண்ட்டு, நாங்கள் ஒரு 4-5 பேர் என்னுடைய எம்ப்ளாயீஸ். 2006 இப்படி தான் என்னுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் சொன்னால் நம்புவீங்க கண்டிப்பாக. என்னுடைய ஃபோன் டைரியில் ஸ்க்ரோல் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 நம்பர் தான் என்கிட்ட இருக்கும். அதுவும் என்னுடைய பேட்ச்மேட்ஸு, ஸ்கூல்மேட்ஸு, இந்த பிஸ்னஸ்ஸு, இதில் ஒரு 15-20 பேர் தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ். அதிகபட்சமாக என்னுடைய பிஸ்னஸ் கான்டாக்ட்ஸு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாரையுமே சேர்த்திங்கன்னா கூட என் ஃபோன் கான்டாக்ட்ஸில் ஒரு 50க்கு மேலே தாண்டாது. அவ்வளோதான் 2006 என்னுடைய பிஸ்னஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே.
நான் 2006 ரோட்டரியில் ஜாயின் பண்ண அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இதை இன்றைக்கி வேல்பாரி சார் வந்திருக்காங்க, அந்த மாதிரி நிறைய இன்றைக்கி கவர்னர் சொன்ன ஸ்பீச்சும் சிவகுமார் சார் சொன்ன ஒரு ஸ்பீச்சு, இதெல்லாம் இது மாதிரி ஒரு சிறப்பு விருந்தினர்களுடைய நிறைய விஷயங்களை நான் உள்வாங்கி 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 ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படியே ரோட்டரியில் லாஸ்ட் பெஞ்சிலேயே உட்காந்து பார்த்து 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 நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். இன்றைக்கும் நான் 2006 எப்படி உக்காந்து அந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து உன்னிப்பாக இதெல்லாம் கவனிச்சனோ அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி உங்களை மாதிரியே தான் நானும் இந்த ஆர்எம்பியில் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்து பார்க்குறேன். நீங்களும் இப்போ அந்த நான் 2006 இருந்த அந்த சுச்சுவேஷனில் தான் நான் இப்போது கீழே இருக்கிறவங்களையும் பார்க்குறேன். 2 வருஷம் போச்சு. சரி, இந்த ரோட்டரியில் நம்ம ஜாயின் பண்ணோம், சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணோம், நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவுமே வரல. எங்கள் கிளப்பில் வருவாங்க, மீட்டிங் நடத்துவாங்க, பேசுவாங்க, லீடர்ஸ்லாம் வருவாங்க போவாங்க, நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். நான் திங்க் பண்ணேன், எதுக்காக நம்ம ரோட்டரியில் ஜாயின் பண்ணோம், நம்ம 2 வருஷமாக நம்ம எங்கே உட்காந்தோமோ அந்த இடத்துல தான் இருக்கிறோம், எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை, அப்போது நம்ம ரோட்டரியில் சேர்ந்தது எந்த பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எனக்குள்ளே கிரியேட் ஆக ஆரம்பிச்சு. அப்புறம் ஏதோ ஒரு கெஸ்ட்டு வந்து பேசும்போது நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன் அவருடைய ஸ்பீச்சில். அப்போது ஒரு நாள் எனக்கு தோணுச்சு, இந்த ரோட்டரியில் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அப்போ சொல்லுவாங்க, சுரேஷ் கூட இப்போ ஒரு வார்த்தை அழகாக சொன்னார், வாய்ப்புகள் வரும்போது நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னே, 30 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த வார்த்தை எல்லாருக்கும் ஏற்றுக்கக்கூடிய நிலையில் இருந்தது. சுரேஷுடைய மாற்று கருத்து எனக்கு 25 வருஷத்துக்கு முன்னே நீங்கள் வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்கங்கன்னு சொன்னால் அன்னைக்கு சரி. இன்றைய காலகட்டத்தில் வாய்ப்பு வரும் பயன்படுத்தலான்லாம் கிடையாது. வாய்ப்பை உருவாக்குபவன் தான் வெற்றியாளன். வாய்ப்பை உன்னுடைய வீட கதவை தட்ட வைப்பவன் தான் இன்றைக்கு வந்து பிஸ்னஸ்மேன். இதை வந்து நான் 2008 என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்குது, நம்ம வாய்ப்பை தேடி போகக்கூடாது, நம்ம வாய்ப்பை என்றைக்குமே தேடி போகக்கூடாது, வாய்ப்பை என்னை தேடி வர வைக்கணும், என்னுடைய கதவை, என்னுடைய வீட்டு கதவை, வாய்ப்பை என்னுடைய வீட்டு கதவை தட்ட வைக்கணும், அவன்தான் வெற்றியாளன். இதை வந்து நான் திங்க் பண்ணேன். என்னுடைய சப்கான்சியஸ் மைண்ட் இது ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குது. அதுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நான் கிரியேட் பண்ணிகிட்டு இருந்தேன். என் வீட்டு தானாக வந்து தட்டலை.
என்னுடைய அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண நான் வந்து 3 பேரில் இருந்து 10 பேர் என் எம்ப்ளாயிஸ் ஆனாங்க, 20 பேர் ஆனாங்க. இது எப்படி ஆனாங்க அப்படின்னு சொன்னால், நான் வெள்ளூரில் ஒரு பிரான்ச் வச்சுருந்தேன். நான் வந்து ராணிப்பேட்டையில் ஒரு பிரான்ச், நெக்ஸ்ட் பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ராணிப்பேட்டையில் யாருமே தெரியாது. ரொட்டேரியன் எழில்வாணன் நான் ஃபோன் அடித்தேன். நிறைய ரோட்டரி மெம்பர்ஸுக்கு, எம்ஜிஆர் அவங்க இவங்க என் ரோட்டரி கான்டாக்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணேன். பிரான்ச்சை வந்து இம்மிடியட்டாக 2 டேஸில் சேலஞ்ச் பண்ணேன். என் கம்பெனியில் 2 டேஸில் ராணிப்பேட்டையில் பிரான்ச்சு ஸ்டார்ட் பண்ணேன். Because நம்மளுடைய ரோட்டரி ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பர்சனல் ஃப்ரெண்ட்ஸை நான் யூஸ் பண்ணல, யாரும் இல்லை, ரோட்டரி ஃப்ரெண்ட்ஸில் தான் வச்சு ஃபஸ்ட்டு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணேன். தென் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இன்றைக்கி வந்து நான் 13 14 பிரான்ச் வச்சுருக்கேன். எல்லா பிரான்ச்சிலுமே. கடைசியாக எனக்கு பெரிய சேலஞ்சு சென்னையில் எனக்கு வேர் ஹவுஸ் கிடைக்கிறதுல ரொம்ப சேலஞ்ச் இருந்தது. நானும் நிறைய மீடியேட்டர்ஸ்கிட்ட பேசினேன், எதுவுமே எனக்கு ஷூட் ஆகலை. கடைசியில் மறைமலை நகரில் என்னுடைய ரோட்டரி ஃப்ரெண்ட் அவரை கூப்பிட்டு தணிகாச்சலம்னு சொன்னேன். அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன். 24 ஹவர்ஸில் எனக்கு வேர் ஹவுஸை பார்த்து அவரே பார்த்து வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து நெக்ஸ்ட் டே நான் போய் அதை க்ளோஸ் பண்ணி சென்னையில் என்னுடைய வேர் ஹவுஸை ஸ்டார்ட் பண்ணேன் 2.5-3 இயர்ஸ் பேக். அதே மாதிரி திருப்பத்தூரில் என்னுடைய வேர் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ரொட்டேரியன்ஸ் கிட்டத்தட்ட 13 பிரான்ச்சை நான் இன்றைக்கி ரன் பண்ணுறேன்னா 13 பிரான்ச்சும் எனக்கு பெரிய அளவில் எனக்கு பேக் போனாக இருந்தது இந்த ரோட்டரி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், எந்த தேர்ட் பர்சனும் இல்லை. இப்படி தான் நான் வந்து 2006 என்னுடைய டேர்ன் ஓவர் வந்து பேர் ஆனமே வந்து 1 கோடியே 2 கோடியே தான். நான் பெருமையாக சொல்லுவேன். இன்றைக்கி என்னுடைய டேர்ன் ஓவர், என்னுடைய ஆடிட்டிங் ரிப்போர்ட் ஹரி தான் வந்து என்னுடைய வெப்சைட் ரெடி பண்ணார். நான் வெப்சைட் ரெடி பண்ணுறதுக்கு சென்னையில் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், வெப்சைட் டெவலப்பர் சென்னையில். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ரோட்டில் யார் இருக்கிறாங்க வெப்சைட்டில் டெவலப் பண்ணுறதுக்குன்னு சொல்லி டக்குன்னு எனக்கு ஹரியோட காண்டாக்ட் இருந்தது. ஹரிக்கிட்ட தான் கொடுத்தேன். ஹரி வந்து என்னுடைய வெப்சைட்டை அவர் தான் டெவலப் பண்ணார். என்னுடைய ஐடியில் நாங்கள் என்ன டேர்ன் ஓவர் பண்ணேன்னு சொல்லி ஹரிக்கு தெரியும். 130 crores என்னுடைய turn over last financial year without GST, including GST 155 crores வந்து நான் பெர் ஆனம் வந்து டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட பெருமை இல்லை, என்னுடைய சமூகம், என்னுடைய பின்னால் இருக்கக்கூடிய அந்த ரோட்டரி தான் என்னை இந்த அளவுக்கு வளர்த்ததுக்கு காரணம். என்னுடைய ரோட்டரி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். இவ்வளவு வாய்ப்பையும் எனக்கு தானாக வரலை. அந்த வாய்ப்புகளை ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வாய்ப்பையும் என்னுடைய இல்லத்தை தேடி வர வச்சேன். என்னைக்கு இதை நாம் செய்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக ஆக முடியும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னை விட மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் நீங்கள் இங்கே கீழே இருக்கிறீங்க. ஆனால் எனக்கான வாய்ப்பு நான் இன்றைக்கி மேலே இருக்கிறேன், அவ்வளோதான். நானும் நீங்களும் ஒரு சரிசமமானவர்கள் தான். அந்த வாய்ப்பு, ஏன் இந்த வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் மனிதனாக பிறக்கும் போதிலிருந்து அவன் கடைசி வரையிலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறான். நம்மளை சுற்றி இருக்குது அத்தனையுமே வளர்ந்துட்டு இருக்கு. செடி வளருது, கொடி வளருது, நம்ம தலைமுடி வளருது, அத்தனையுமே வளருது. மனிதனாக நாம் பொருளாதாரத்தில் வளர்ந்தோமான்னு சொல்லி நம்ம பின்னால் திரும்பி பார்க்கணும். பொருளாதார வளர்ச்சி இல்லையேல் நீ பிணத்துக்கு சமம்.
நிமிடத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து நம்ம வளர்றோமா வளர்றோமா வளர்றோமா, என்ன குரோத், என்ன குரோத் எடுத்திருக்கோம், என்ன குரோத் எடுத்திருக்கோம். மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்குமே வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் தேவை. அது ஒன்று இருந்ததுன்னா அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றியாளராக ஆக முடியும். அதை மட்டும் இங்கிருந்து வெளியே போகும்போது நம்மளுடைய சிந்தனையில், நம்மளுடைய இதயத்தில் அதை பதிய வைங்க. என்ன வேணும் அப்படின்னு சொன்னால், மனிதனுக்கு வெற்றியாளராக ஆக வேண்டும் என்றால் முதலில் அவருக்கு தேவை இலக்கு, டார்கெட். இலக்கு இல்லாதவன் பிணத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் இங்கே யாராவது இலக்கு இல்லாத இருந்தால் இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் எங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இயர் நான் வந்து 100 crores touch பண்ணணும். Think big, do big. உங்களுடைய திங்கிங் வந்து சின்ன அளவில் இருக்கக்கூடாது. நான் நெக்ஸ்ட் இயர் வந்து 1 கோடி பண்ணணும், 2 கோடி இல்லை. என் பிஸ்னஸ் வந்து நான் இன்னைக்கு 10 கோடி பண்ணுறேன்னா நெக்ஸ்ட் இயர் நான் 100 crores. Think big. 100 கோடி தான் நீங்கள் திங்க் பண்ணணும். பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் திங்கிங், இதுதான் வந்து உங்களுடைய ஃபஸ்ட்டு டார்கெட். இந்த டார்கெட்டை வந்து நோக்கி, உங்களுடைய இலக்கை நோக்கி தினம் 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 உங்களுடைய இலக்கை நோக்கி உங்களுடைய பயணத்தை செலுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் அடுத்த 10 ஆண்டுகளில் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருப்பீங்க, மிகப்பெரிய நிறுவனத்தினுடைய அதிபராக இருப்பீங்க, மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பீங்க. இந்த இலக்கு இல்லைன்னு சொன்னால் யாரும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. இந்த இலக்கு என்பது நம்ம 40 வயது இல்லை, 50 வயது இல்லை, கடைசி மூச்சு இருக்கும் வரை ஒரு மனிதனாக கடைசி நாள் கடைசி நிமிடம் வரை அந்த இலக்கை நோக்கி உங்களுடைய இலக்கை பயணித்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதாங்க வெற்றியாளர். இதுதான் நமக்கு தேவை. அதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் நம்மளுக்கு தேவை. எனக்கு எப்படியோ அந்த ரோட்டரி பிளாட்ஃபார்மை நான் யூட்டிலைஸ் பண்ணேன், நான் பயன்படுத்தினேன், அந்த வாய்ப்பை நான் எப்படி உருவாக்கினேனோ அப்போ எனக்கு ரோட்டரின்ற பிளாட்ஃபார்ம் வந்து தேவைப்பட்டது. இன்றைக்கு ரோட்டரியின் மூலமாக இந்த ஆர்எம்பின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம இன்னைக்கு உட்காந்துருக்கிறோம். இந்த ஆர்எம்பியில் நம்ம இன்னைக்கு உட்காந்ததால நம்மெல்லாம் வளர்ந்துருவோமான்னு கேட்டால் 100% கிடையாது. இங்கே வந்து நீங்கள் 15,000மோ 20,000மோ சப்ஸ்கிரிப்ஷனை கட்டிட்டு 600 ரூபாய் பே பண்ணிட்டு இங்கே உட்காந்ததால நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளர் ஆவீங்கன்னு சொன்னால் 100% கிடையாது. இது தளம், இது வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய மனநிலையை பொறுத்தது. அதால இந்த அருமையான வாய்ப்புகள் கிடைத்திருக்குது. உங்களுடைய இல்லத்தை தட்ட வைங்க, வரலாறு படைக்கணும். வரலாறு படைத்து நீங்களும் அடுத்த 10 ஆண்டுகளை மிகப்பெரிய சாதனையாளராக ஆகணும்ன்றது என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய கனவுகளும் தான். அதே மாதிரி பிஸ்னஸில் பர்சனல் எப்படி இருக்கிறோமோ அதுதாங்க பிஸ்னஸும். பர்சனலில் நம்ம ஒழுக்கமாக இருந்தோம், பர்சனல் லைஃப்பில் நம்ம எப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறோமோ அப்போ பிஸ்னஸில் செம ஹிட் ஆகிடுவோங்க. பர்சனல் லைஃப்பில் யாரெல்லாம் வந்து நம்ம ஒழுக்கம் இல்லையோ, பர்சனல் லைஃப்பில் யாரெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகிறோமோ பிஸ்னஸ்லேயும் சேம் கேட்டகரி தான், பிஸ்னஸ்லேயும் ஃபெயிலியர் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம பிஸ்னஸில் நம்பர் 1ஆக இருக்கணும்னா பர்சனல் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆர்எம்பின்றது மிகப்பெரிய ஒரு தளம். இதில் பிஸ்னஸ் எத்திக்ஸ் எல்லாரும் நம்ம சொல்லுவோம், ethics must 100% business ethics. இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக ஆக முடியும். அந்த நம்பிக்கை 99% நான் நம்பிக்கையோடு இருப்பேன் சார், அது நம்பிக்கை இல்லை. 100% நான் நம்பிக்கையோடு இருப்பேன், 100% நான் ஆனஸ்டாக இருப்பேன், 100% பிஸ்னஸ் எத்திக்ஸை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அப்போ நம்ம பின்னால் திரும்பி பார்ப்போம், நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக இருப்போம். இதுதான் என்னுடைய கருத்து. நேரம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன், மன்னிக்கணும். இந்த அருமையான வாய்ப்பு. அதே மாதிரி இந்த ஆரம்பியில் சுக்கூர் அவர்களை வந்து நம்ம கவர்னர் வந்து போட்டிருக்காங்க. சுக்கூர் பிரசிடென்ட் ஆகி 2 வருஷம் தான் ஆச்சு. அவருக்கான வாய்ப்பை அவருடைய இல்லத்தை தட்ட வச்சாங்க. சுக்கூரை போய் நம்மளுடைய கவர்னர் வந்து கேட்க வச்சார். அதுதான் அவருடைய வெற்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சுக்கூரை. எப்பவுமே தான் குரோ ஆகணும், குரோ ஆகணும், குரோ ஆகணும், அந்த மனநிலை வந்து எல்லாருக்குமே வேணும். இன்னைக்கு அவர் அதை நினைச்சதால தான் அவர் அங்கே உட்காந்துருக்கார். அவரையும் வந்து இந்த நேரத்தில் இன்னும் நீங்கள் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய ஆர்எம்பியோட அத்தனை மெம்பர்ஸுக்கும் நானும் என்னுடைய பிஸ்னஸை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இந்த ரோட்டரியின் மூலமாக, ஆர்எம்பியின் மூலமாக அடுத்த ஆண்டு இங்கே நம்ம சந்திக்கும்போது இன்னொரு மைல்கல்லை நாம் அடைந்திருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sir, thank you sir, உங்களோட ஒண்டர்ஃபுல் ஸ்பீச்சுக்காக. Goal setting, time management, subconscious மைண்டில் நம்ம ஒரு விஷயத்தை எப்படி விதைக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் டெஃபினட்டாக நம்ம எடுத்துக்கிறோம் சார். அடுத்த வருஷம் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே இதே மாதிரி கேதர் பண்ணும்போது டெஃபினட்டாக எங்களோட எல்லாரோட பிஸ்னஸ் டர்ன் ஓவர்ஸும் இம்ப்ரூவ் ஆகிருக்கும். So we promise you sir. Thank you sir, thank you so much.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.